திருச்சிற்றம்பலம். பதஞ்சலிக்கு நடம் செய்த திருவிளையாடல். உமையம்மையே மலையத்துவச பாண்டிய மன்னனின் மகளாக தடாதகை பிராட்டியாராக அவதரித்து எம்பெருமானை மணமுடித்த நிலையில சொக்கநாத பெருமான் திருமணத்துக்கு வந்திருந்த அத்துணை பேரையும் நன்கு உபசரித்து எல்லாரையும் நன்னீராடுக அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால அங்கு வந்திருக்கக்கூடிய முனிவர்கள், சித்தர்கள், சாரணர்கள், கந்தர்வர்கள், நாகர் உலகத்தை சார்ந்தவர்கள் அத்துணை பேரும் பொற்றாமரை குளத்திலே நீராடி அதுக்கப்புறம் உணவருந்த சென்றார்கள். அந்த இடத்திலே பதஞ்சலி முனிவர் சிவபெருமான் சுந்தரேச பெருமான்கிட்ட சொல்றார், நான்கு வேதங்களும் போற்றக்கூடிய தில்லையில் நீ ஆடும் திருநடனத்தை கண்ட பிறகுதான் உணவு அருந்துவது வழக்கம், அதனால நான் தில்லை செல்கிறேன் அப்படின்னு சொல்லி பதஞ்சலி முனிவர் சொன்னார். உடனே சிவபெருமான் சொன்னார், நான் விரும்பி இருக்கக்கூடிய திருத்தலம் இந்த Madurai ஆகும். இந்த Madurai யிலே நான் விரும்பி உமாதேவியோடு, தடாதகை பிராட்டியோடு, உமையம்மையோடு இந்த இடத்துல நான் இருக்கிறேன். அதனால இந்த Madurai யிலே வெள்ளி அம்பலத்திலே என்னுடைய சொக்க தாண்டவத்தை நீ காண்பாயாக அப்படின்னு சொல்லி நடனமாடி காமிச்ச. இந்த திருநடனத்தை பார்த்த பிறகு பதஞ்சலி முனிவர் பலவாறு துதித்து போற்றி வழிபாடு செய்து அதுக்கப்புறம் உணவு உண்ண சென்றார். இப்படி பதஞ்சலிக்காக Madurai யிலே வெள்ளி அம்பலத்திலே சிவபெருமான் சொக்க தாண்டவத்தை நடனமாடி காமிச்சார். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக தகவல்களை காண சுந்தர மகாதேவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.